Takane to Hana episode 5. ஹீரோவோட அசிஸ்டன்ட் ஹீரோயின் கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சீக்கிரமாக டிசைட் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டைம் தரேன் அண்ட் நம்பரும் இருக்குது என்னோடய கார்டில், நீங்கள் கண்டிப்பாக டக்கானிஸா பிரேக்கப் பண்ணியே ஆகணும், இது அவரோட நன்மைக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னா சொல்லி இங்கேருந்து கிளம்ப இப்போ வந்து மீட் பண்ணுறாங்க. அதே ரெஸ்டாரண்ட்டில் தான் சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து ஹானாவோட ஃபேஸ் சரியே இல்லை சுத்தமாக. அந்த டிஷ்ஷை மேக் பண்ணுற பெருமை இப்போ ஹீரோவுக்கே போய் சேர்ந்துருச்சு. அவ்வளோ சூப்பராக இவரே ரெடி பண்ணுறாரு. இந்த ஷாப்பை நான் டேக் ஓவர் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு ஹானாவோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் அவ்வளோ சூப்பராக ஒரு செய்கிறாராமா. இவர் மண் ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே இருக்க இவன் மட்டும் அப்படியே சைலண்ட்டாக இருக்கா, எதுவும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு கொடுக்குறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்டதும், இல்லை வயிறு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. ஆனால் இதை தாண்டி நீ ஏதோ ஒரு மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தோணுதே, நீ எப்பயும் இது மாதிரி இருக்க மாட்டியே அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியாயிடுவேன், நிஜமாக ஒன்றும் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆமாம் உங்களோட அசிஸ்டன்ட் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டதும், அவனா சூப்பராக இருக்கான், இன்ஃபேக்ட் அவன் வந்து என்னோடய ஜாப் நிறையா பார்த்துட்டு இருக்கிறதால தான் நான் இப்போ வந்து உங்கள்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் பாரு அந்த பேய் தான் ஃபோன் பண்ணுறான், அவனை பற்றி பேசணும் அப்படின்ட்டு ஒரு ஃபோன் பேச போயிடுறாரு. ஹீரோக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஒர்க் வந்திருக்கும் அப்படின்ற காரணத்தால் சரி ஓகே ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு போவாத, பார்த்து வீட்டுக்கு போ அப்படின்னதும், நீ என்ன என்னோட கார்டியனா அப்படின்னு கேட்குறா. நீங்கள் உங்களுக்கு வேலை இருந்தால் அப்படியே போயிருக்கலாம்ல, இதுக்காக ஏன் எங்களை வந்து பார்க்குறீங்க அப்படின்லாம் அவன் கேட்க, நீ வராதுன்னு சொன்னாலும் அவன் கண்டிப்பாக உன்னை பார்க்க வந்திருப்பான் அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. டேய் நான் போகிற சாக்கை வச்சு நீ அவ கூட இன்னும் க்ளோஸ் ஆகலாம்லாம் பார்க்காத அப்படின்னு இவர் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவார்ல ஒரு ஃப்ரெண்ட் அடிக்கடி. அவர் ஃப்ரெண்டை பற்றி தெரியும் ஃபுல்லாகவே நம்புறாரு. பட் இருந்தாலும் அந்த கவுண்டரை போட்டுட்டு சரி ஓகே நான் பில்லை பே பண்ணுறேன், நான் கிளம்புறேன் பாய் அப்படின்ட்டு கிளம்புன உடனே அப்படியே சோகமாக இருக்கா இவ. என்ன நீ டக்கானேவை நினச்சி ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு கேட்டுட்டு, சரி ஓகே உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீ எதனா சொல்லணும்னா சொல்லு அப்படின்னு கேட்டதும் இவ என்ன கேட்குறா அப்படின்னா, இப்போ இன்கேஸ் உங்களுக்கு ஒரு பொட்டன்ஷியலான மேரேஜ் பார்ட்னர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி எனக்கு யாரும் இல்லையே, நான்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பேனே, அந்த விஷயத்தெல்லாம் நான் போய் லாக் ஆக மாட்டேனேன்னு சொன்னதும், ஆக்சுவலாக இது ஒரு சினாரியோ தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது அவங்க கம்பெனிக்காக அந்த பார்ட்னர் கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கணும் இல்லை பிரேக்கப் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறா இவ. எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, உன்னையும் டக்கானேவையும் வச்சு தான் அதை நீ கேட்டுக்கிட்டு இருக்க. சொல்ல போகணும்னா டக்கானே என்ன முடிவு பண்ணுவான்னு எனக்கு தெரியல, அவனுக்கு தான் தெரியும் அவன் என்ன முடிவு பண்ணுவான் அப்படின்றது. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியலையே, அவன் என்ன மாதிரி டிசிஷன் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்க. அங்கே ஹீரோ வந்து அந்த கீச்சைன் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு ஒர்க்கில். நீங்கள் எதனா ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து கேட்டதும், ஆமாம் இப்போ உமன் வந்து லோவாக ஃபீல் பண்ணுறாங்க, டவுனாக இருக்காங்கன்னா என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்லாம் கேட்டதும், அவங்களுக்கு சப்போஸ் உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், அதை தாண்டி அவங்க டிப்ரெஸ்டாக இருக்காங்கன்னா நான் கிஃப்ட்ஸ்லாம் கொடுப்பேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஓகே சூப்பரான ஐடியா, ஐடியாவை நான் எடுத்துக்கிறேன், நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்ட்டு ஒரு கிளம்பிடுறாரு. இவருடைய கண்ணோட அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. இப்போ ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஹீரோயினோட வீட்டுக்கு போயிட்டு, ஹே எப்படி இருக்க, நல்லா இருக்கேன், நீங்கள் அங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா. ஆமாம் ஆமாம் ஒரு வேலையாக வந்தேன் அப்படின்னு ரூம் அப்படி குறுகுறுன்னு பார்க்குறாரு. ஆமாம் டீனேஜ் பொண்ணோட ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்லாம். ஏய் நீ நினைக்கிறதெல்லாம் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ வேற எதுவும் யோசிக்காத, அப்படிலாம் எதுவும் இல்லை, அண்ட் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். எது கிஃப்டா, என்ன கிஃப்ட்டு அப்படின்னு ஒன்று இப்படி காட்டுறாரு. ஓப்பன் பண்ணி பார்த்தா இவ வந்து ஸ்டொமக் பெயினாக இருக்குன்னு சொல்லியிருப்பாள்ல, ஸோ ஃபுல்லாகவே வந்து நியூட்ரிஷன் ட்ரிங்க்கு, எனர்ஜி ட்ரிங்காக வாங்கிட்டு வந்திருக்காரு ஃபார்மசிலேருந்து. இது எவ்வளோ கேவலமாக இருக்கும் தெரியுமா அந்த டேஸ்ட்டே, இதையா குடிக்க சொல்கிற, என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறா. நீ இதை மட்டும் குடிச்சு பாரு, உனக்கு வேற லெவல் கான்ஃபிடென்ட் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னதும் ஹீரோயின் என்ன பண்ணுறா, சரி ஓகே இதை நான் குடிக்கிறேன் அப்படின்ட்டு அதை குடிக்கிறதுக்கு முன்னாடி நினச்சி பார்க்குறா. அண்ட் ஹீரோவோட அசிஸ்டன்ட் வந்து ஹீரோயின் கிட்ட பேசியிருப்பார்ல, நீ கண்டிப்பாக டக்குனே கூட பிரேக்கப் பண்ணிடு, அதுதான் அவருக்கு நல்லது அப்படின்லாம். ஸோ அதை நினச்சி பார்க்குறா. நினச்சி பார்த்துட்டு குடிச்சிட்டு நான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப வேற லெவலில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கத்துறா. இந்தாங்க இந்தாங்க இப்போ இதை நீங்கள் குடிக்கிறீங்க, உங்களுக்கான டேர்னு அப்படின்றா. நல்லாவே இல்லை அப்படின்றா. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா அப்படின்னு, ஏன்டி இப்படி போய் சொல்கிற அப்படின்னு அந்த சீன் அங்கே அழகாக முடியுது. இப்போது அடுத்த நாள் ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போகிறா. அங்கே அந்த சோடா பொட்டி தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான் ஹீரோவோட அசிஸ்டண்ட்டு. ஹீரோயினும் வந்துட்டா. ஆ வந்துட்டியா, உனக்கு தான் வெயிட் பண்ண, சரி உன்னோட டெசிஷன் எடுத்துட்டியா அப்படின்லாம் கேட்க, ஆ எடுத்துட்டேன் அப்படின்ட்டு உட்கார்றா. சரி சொல்லுங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் டக்கனேசான் கூட பிரேக்கப் பண்ண போகிறதா இல்லை, நான் அவரை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. என்னது அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் டேட் பண்ணிட்டு இல்லை, ஸோ அவரோட பொட்டன்ஷியல் மேரேஜ் பார்ட்னர் தான் நான். ஒருவேளை அவருக்கு பயமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன கல்யாணம் பண்ணுறதால, இல்லை என் கூட இருக்கிறதால, என் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதால, ஏதோ ஒன்று என் கூட அவர் இருக்கிறதால அவருக்கு ஹையராக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எதனா இருக்குன்னு அவர் ஃபீல் பண்ணாருன்னா அவர் தாராளமாக விலகிக்கலாம். ஆனால் நான் விலக மாட்டேன், இது ஃபுல்லாகவே என்னோட ஃபீலிங்ஸு அப்படின்னு சொன்னதும் அந்த சோடப்பட்டி என்ன கேட்குறான் அப்படின்னா, அந்த ஸ்டேட்டஸே வந்து த்ரெட்டன் பண்ணுற மாதிரி எதனா வந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறான். நோ is no அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறான். ஓகே இது உன்னோட ஃபீலிங்ஸா, சரி நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, நீ கண்டிப்பாக ஈஸியாக டவுன் ஆகிடுவ, நீ விலகிடுவ அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் நான் அப்படி நினச்சது தப்புன்னு நீ ப்ரூவ் பண்ணிட்ட, என்னை மன்னிச்சிடு, நான் அங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்புறாரு. இவ அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டு இருக்க. இப்போ ஸ்கூலில் வந்து காட்டுறாங்க, இவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கா நடந்தது. ஸோ அப்படியே சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கப்போ, அச்சோ இப்போ ஒருவேளை டக்கானையோட வேலையே போயிடுச்சுன்னா என்ன பண்றது, என்னால போயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அவளுக்கு அங்கதான் ஒரு பயம் வருது. என்னோட அசிஸ்டண்ட்டை பாத்தீங்களா அப்படின்னு ஹீரோ விசாரிச்சுக்கிட்டு இருக்க, அவரை நான் டேரக்டர் ரூம்ல பார்த்தேன் அப்படின்னு சொன்னதும் டேரக்டர் ரூமை நோக்கி அவர் போய்கிட்டு இருக்காரு. அண்ட் டோரை தட்டலான்னு போறப்போ அந்த பேசுற சவுண்டு வெளியே கேக்குது. மன்னிச்சிடுங்க, என்னால மிஷனை ஒழுங்கா பண்ண முடியல அப்படின்னதும், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க, உன்கிட்ட நான் கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ணியா அப்படின்னு கேட்டதும் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆக்சுவலா டக்கானேசா அந்த பொண்ணு கூட இருக்கிறதால இவரோட ஒர்க் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா டபுள் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அதை நான் கண்கொள்ளா பார்த்துட்டு இருக்கேன். இப்படிலாம் நம்ம ஹீரோவுக்கு இந்த அசிஸ்டன்ட் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சொல்ல போகணும்னா டேரக்டரோட அசிஸ்டண்ட்டாக தான் இருப்பார். ஒரு ஸ்பை பார்க்க தான் வந்து ஹீரோ பக்கம் வந்து ரூட்டை மாற்றி விட்டுருப்பாரு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, உன் இடம் எதுன்னு தெரிஞ்சுக்கோ, நான் ஆர்டர் கொடுத்து அந்த டியூட்டியை முடிச்சு கொடுக்கறது மட்டும்தான் உன் வேலை, அதை தாண்டி நீ எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காத. அந்த பொண்ணு ஸ்டேட்டஸ் என்ன, அவளை எப்படியாவது டக்கானே கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டுட்டு வா, எதனா பண்ணு அப்படின்னா நீ என்கிட்டயே இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு டென்ஷன் ஆவ கரெக்டாக ஹீரோ டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துடுறாரு. ஹாய் டைரக்டர், என்னோட அசிஸ்டன்ட் எதனா தப்பு பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, ஆக்சுவலாக ஒரு ஒர்க் அவனுக்கு நான் கொடுத்துருந்தேன், ஃபர்ஸ்ட் என்னோட செக்ரட்டரியாக இருந்தான்ல இந்த பையன், ஸோ அதனால தான் அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி ஓகே, உங்கள் ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னா நான் கொஞ்சம் அவரை கூப்பிட்டு போகலாமா அப்படின்னு கேட்க, ஆ கண்டிப்பாக நீ கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு போய் உட்காந்துக்கிறாரு. ஹீரோ ஒரு நிமிஷம் நின்று என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அசிஸ்டன்ட் நிற்கிறான் இல்லையா, அந்த பையன் பேர் கிராகிசாக்கி. இந்த கிராகிசாக்கி உங்களுக்கு வந்து பர்சனல் விஷயத்தில் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டான், அது ஓகே. பட் எனிவே எனக்கு வந்து நீங்கள் ஒரு அசிஸ்டண்ட்டாக அனுப்பிச்சிங்கல்ல அதுக்கு thank you அப்படின்னு குத்தி காட்டுற மாதிரி அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்குறான். அப்படின்னு சொல்லி இவன் ஏதோ சொல்ல வரான். என்ன நின்றுக்கிட்டு இருக்க, சீக்கிரம் வா அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. ஒரு அதட்டினது தான். உடனே இந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன சொல்கிறான் டேரக்டர் கிட்ட அப்படின்னா, சாரி, இந்த டக்காபா ஃபவுண்டேஷனை என்னால் முடிஞ்ச ஸ்ட்ரென்த்தை வச்சு உதவி பண்ணுறது மட்டும்தான் நான் பெரிய விஷயமா நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துடுறான் ஹீரோ கூட தான் வெளியே. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா, டீப்லி ரொம்ப ரொம்ப சாரி அப்படின்னு மன்னிப்பு கேட்குறான் அந்த அசிஸ்டண்ட்டு. எனக்கு எப்படிடா தெரியும், நாளுக்கு உளவாளியே, என்ன எல்லாத்தையுமே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டியா, அப்போ உனக்கு ஹேனாவை பற்றியும் தெரிஞ்சிருக்குமே அப்படின்னதும், ஆமாம் நான் எல்லாத்தையுமே ரிப்போர்ட் பண்ணிட்டேன்.
ஆனால் உங்கள் ரெண்டு பேரை பற்றியும் சொல்ல போகணுன்னா யார் ரெண்டு பேரை பற்றி அப்படின்றான். ஹேனாவை பற்றி தான். என்னது ஹேனாவா, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறான். நான் உங்களை பார்த்து பேசினேன், ஆக்சுவலாக அவங்க உங்கள் மேலே ரொம்ப கன்சிடரேட்டாக இருக்காங்க, அவங்களோட ஃபீலிங்ஸ் ஓப்பனாகவே சொன்னாங்க. அடேய் அழுகி போன நாளுக்குன்னு உளவாளியே அப்படின்னு திட்டுறான் திரும்ப. I'm deeply sorry அப்படின்னு கேட்குறான். உனக்கு ஃப்ரீ டைமாக அதிகமாக இருக்குது, அதில் எனக்கு நீ அப்பாலஜைஸ் பண்ணுற அப்படின்னா போயிட்டு வேலையை பாரு, நான் கிளம்புறேன் அப்படின்னதும் எங்கே அப்படின்றான். நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், எப்படியும் என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டல, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்கே தான் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு உடனே அவன் ஃபேஸ் லைட்டாக மாறுது. நீ என்னோட அசிஸ்டன்ட், அதனால ப்ராப்ளம் எதுவும் இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னோடனே அவன் ஸ்மைல் பண்ணுறான். அங்கேருந்து குடுகுடுன்னு ஓடி வராரு. யார் ஹீரோயினை பார்க்க தான். ஹீரோயின் புள்ள அப்படியே தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆமாம் என்னோட அசிஸ்டன்ட் வந்து உங்ககிட்ட பேசினானா, இதை பற்றி எதுவுமே என்கிட்ட நீ சொல்லவே இல்லை அப்படின்னதும் சாரி அப்படின்ட்டு போக பார்க்குறா. ஒரு நிமிஷம் இரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல, எங்கே போகிற? இல்லை இந்த பொட்டன்ஷியல் அரேஞ்ச் மேரேஜ் டேட்டை முடிச்சுக்க சொன்னார் அப்படின்னு சொன்னது அவன் போய் ஹக் பண்ணிக்கிறான். சரி அந்த பொட்டன்ஷியல் அரேஞ்ச் மேரேஜ் டேட்டை நம்ம முடிச்சுக்கலாம், நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் நீ கேளு அமைதியா. நீ மற்றவங்க கிட்ட சரண்டர் ஆக நான் என்றைக்குமே விட மாட்டேன், நீ எப்பயுமே என் கூட மட்டும்தான் இருக்கணும், எனக்கு தான் நீ என்ன சொல்லணும் எல்லாம். நான் தான் என்னோட சப்பார்டினேட்ஸை ஒழுங்காக பார்க்காம விட்டுட்டேன், நான் மானிட்டர் பண்ணியிருக்கணும், நான் ஒழுங்காக பண்ணதால தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அழுதுட்டு இருந்திருக்க, நான் ஒன்றும் அழலை அப்படின்றா. தப்பு என் மேலே தான், நான் தான் அந்த விஷயத்தை பற்றி சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டேன், உங்கள் மேலே அந்த தப்பும் இல்லை, நீங்கள் உங்களை ப்ளேம் பண்ணிக்காதீங்க, நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்கன்னா நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறா. ஸ்வீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த விஷயம் ரொம்ப. ஆமாம் அது கரெக்டு தான், நீ தான் தப்பு அப்படின்றா. என்ன அப்படின்னு கேட்குறா அவ. ஆமாம் இந்த விஷயம் எல்லாமே நீ உனக்குள்ளே வச்சுட்டதால தானே எவ்வளோ ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் நடந்திருக்கு, நீ சொல்லியிருந்த அப்படின்னா அந்த குழப்பம்லாம் தேவையா அப்படின்னோடனே சாரி அப்படின்றா. ஹே சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறான். உங்கள் ஜாப் இப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆ அதெல்லாம் ஓகே தான், அந்த நாலு கண்ணு உளவாளி இருக்கான்ல அவன்கிட்ட தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்கள் சொன்னது ரொம்ப கூலாக இருந்தது தெரியுமா, என்ன அப்படின்னா நீ எனக்கு மட்டும்தான், என்னை தவிர யார்கிட்டயும் உன்னை சரண்டர் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொன்னது அப்படின்னு சிரிச்சிட்டு போற. ஏய் கிண்டல் பண்றியா அப்படின்னு கேட்குறான். நிறைய பேர் இதை சொல்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, தயங்குவாங்க, ஒரு மாதிரி கூச்சப்படுவாங்க தெரியுமா? பட் நீங்க சொல்லிட்டீங்க, அது ரொம்ப கியூட்டா இருந்தது அப்படின்னு சிரிச்சுட்டே போறா. ஹீரோ ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஓரமா அப்படி நடந்து போயிட்டே இருக்க ஒரு ஷாப்பை பாக்குறாரு. ட்ரெஸ் வித் ஹேண்ட்பேக்ல இருக்கு. ஹேனா வச்சு இமேஜின் பண்றாரு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you அப்படின்னு சொல்ற மாதிரி இவருக்கு இமேஜினேஷன் தோணி அண்ட் உள்ள போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அண்ட் வந்து பே பண்ணணும்ல, அண்ட் வந்து எல்லா கிரெடிட் கார்டையும் எடுத்து கொடுக்குறாரு. எதுவுமே வந்து ஆக்டிவாக இல்லை, எல்லாம் ஃபெயில் ஆகுது. எங்கள் வீட்டை இன்னைக்கு கறி பண்ணுறாங்க, ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வந்து அப்படியே சாப்பிடுங்க அப்படின்னு சிரிச்சுட்டே டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்க அவளை மெய் மறந்து பண்ணுறா. உடனே அங்கே இருக்க கிளாஸ் டீச்சர் பார்த்துட்டு ஃபோனை கொடுமா அப்படின்னு வாங்கிக்கிறாங்க. இப்போ ஹீரோ வந்து அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காரு. என்னது என்னோட எல்லா கார்ட்ஸுமே ஃப்ரோசன் ஆயிடுச்சா அப்படின்ட்டு அந்த பொம்மையை மாறிடுறாரு. டக்குன்னு அப்படியே நடந்து வரவங்க எட்டி ஒரு உதவிட்டதும் பறந்து போய் விழுறாரு. அப்படியே அழுகுற மாதிரி காட்டுறாங்க, வேதனையில இருக்கிறாரு சொல்ல போனோம் அப்படின்னா. ஹீரோ அவரோட தாத்தாவை பார்க்க போய்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க ஸ்டே கனெக்டடா இருங்க. And singing off from drama review. Thank you all.